கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். போர்ச்சேவகரும் அவனை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதுமென்று இருங்கள் என்றான். போர் சேவகம் என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக போராடுவது ஆகும். அந்த போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்து சாதிப்பதும் ஆகும். அதனால்தான் யோவான் ஸ்நானன் ஞானஸ்நானம் பெறும்படி தன்னை நாடி வந்த போர் சேவகர்களிடம், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாதிருங்கள். இடுக்கண் என்றால் கஷ்டம், சங்கடம், சிக்கல் என்று பொருள். ஆகவே நீங்கள் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காமல் யாரையும் பொய்யாய் குற்றம் சாட்டாமல் இருங்கள் என்றான். பொய்யாய் குற்றம் சாட்டுதல் என்றால் செய்த குற்றத்துக்காக தண்டனைக்கு பயந்து எதையாகிலும் போர்ச்சேவகருக்கு கொடுத்து விடுதலை செய்வது. மற்றொன்று, குற்றம் செய்தவனிடம் எதையாவது பெற்றுக்கொண்டு தண்டனை கொடுக்காமல் இருப்பது. அதனால்தான் உங்கள் சம்பளமே போதும் என்று இருங்கள் என்று கூறினான் என்று பார்க்கின்றோம். சம்பளத்திற்குள் சிக்கனமாக வாழ்ந்து மீதியை பிள்ளைகளுக்கு கொடுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க முடியும் என்று யோவான் போர் சேவகர்களிடம் சொல்லுகிறார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒருவர் தன்னுடைய சம்பளத்திற்கும் மேலாக ஆடம்பர செலவு செய்ததால் அதிகமாக கடன் வாங்கி வட்டி ஏறி பெருந்தொகைக்கு கடனாளியாகிவிட்டார். கடைசியில் வட்டி கட்ட முடியாமல் முதலையும் அடைக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டார். குடும்பத்தினர் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், ஆனாலும் அவரால் ஆடம்பர செலவை குறைக்கவே முடியவில்லை. ஆனால் அதனால் வேறு வழி இல்லாமலும் கடனை அடைக்க முடியாமலும் கடைசியாக தற்கொலை செய்து கொண்டார் என்று பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை சிந்திப்போம். நம்முடைய சம்பளமே போதும், அல்லது விவசாயமோ கூலி வேலையோ மற்ற எந்த விதமான வேலையா இருந்தாலும் வேலை செய்து தொழில் செய்து சாப்பிடுவதை ஆண்டவர் விரும்புகிறார். மற்றவர்களுக்கு இடுக்கண் செய்து கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நாம் சம்பாதிப்பதை ஆண்டவர் விரும்பவில்லை என்று பார்க்கின்றோம். மற்றவர்களை பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நம்மால் கஷ்டம், சங்கடம், இடுக்கண் வராமலும் நாம் பார்த்து கொண்டோமானால் ஆண்டவர் அவருடைய பிள்ளையாக நம்மை சேர்த்து கொள்கிறார் என்பதை யோவானுடைய வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நன்றி. இப்போதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் யாரையும் கஷ்டப்படுத்தாமலும் மற்றவர்களை பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் தங்களுக்கு இருக்கிறது போதும் என்கிற மனதை கொடு. இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.